ஆம்பூர் தேசிய நெடுஞ்சாலை 6 வழி சாலை மேம்பாலம் நாளை ஏப்ரல் 2ஆம் தேதி 1 மணிக்கு மேல் பிற்பகலில் திறப்பு விழா நடைபெற உள்ளது. கடந்த சில ஆண்டுகளாக ஆம்பூர் தேசிய நெடுஞ்சாலையில் பொதுமக்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த மேம்பாலம் நாளை முதல் போக்குவரத்து துவக்கப்படுகிறது. இதனால் இனி ஆம்பூர் நகரப் பகுதிகளில் 90% போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இல்லை. அனைத்து வாகனங்களும் மேம்பாலம் வழியாக சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் இயக்கப்பட உள்ளது. இந்த செய்தி எல்லோருக்கும் சந்தோஷத்தை கொடுக்கிறது என்று சொன்னால் தவறாகாது என்று கருதுகிறேன். ஆம்பூரில் டிராஃபிக் எப்படி இருந்தது? பள்ளி செல்லும் மாணவர்களுக்கும் ஃபேக்டரி செல்லும் ஆண் பெண்களுக்கும் எவ்வளவு சிரமமாக இருந்தது என்பதை நாம் அறிவோம். இப்போது அந்த சிரமம் அகற்றப்பட்டிருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். மேம்பாலம் ஓப்பன் ஆகிறது. இந்த செய்தி ஒரு நல்ல செய்தியாகும். நன்றி.